Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட டிசம்பர் 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 18 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி அவ ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் அம்மா காவியா அம்மா வந்து நான் பார்க்க போனது பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்களால வந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்கறனால வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்வதி அம்மாவை ரொம்பவே பாதிக்குது, அதனால வந்து இனிமேல் காவியா அம்மாவை மீட்டே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தால. ஸோ ப்ரோமோ இந்த வாரம் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்து அந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் பேசிகிட்டு இருந்த ஸ்ருதியை பார்த்து பார்வதி வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. தப்பான முடிவெடுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாவை வந்து இந்த வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துடலாம், அவங்களுக்கு தான் விஷா முடிய போகுது இல்லை, ஸோ அவங்களோட விஷா முடிஞ்சு எப்படியும் மலேசியா போயிடுவாங்க, அது வரைக்கும் இந்த வீட்டில் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ஜுன்கிட்ட கேட்குறா அப்படின்ட்டு இருக்க. அர்ஜுனை எப்படியாவது சமாளிச்சிடலாம், அது ஒரு பெரிய மேட்ரே இல்லை, அர்ஜுன் வந்து எது சொன்னாலும் கேட்டுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவரை சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனா பாட்டியை வேறு 2-3 நாளாக எபிசோடில் காணா, அவங்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதை தாண்டி வந்து விஸ்வநாதனே இதை வந்து ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது இப்படி ஒரு விஷயத்துக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. காவியாவை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, பார்வதி சொன்னால் அது செஞ்சிருவா அப்படிங்கிறதா தெரியும். ஆனால் வந்து எப்படி செய்ய போகிறா அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை காவியாவெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டே வர முடியாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.